அன்பின் பரம தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே சப்பா பேசுகிறது நான் அல்ல ஆண்டவரே சப்பா, நீரே என்னோடு கூட இருந்த ஆண்டவரே. அப்பா பேசுகிற எனக்கும் ஆண்டவரே, கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே சப்பா பிரயோஜனப்பட நீ கிருபை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தனர், இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தனர். ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம்மொருவர்க்குரியது. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. உடைக்கப்பட்ட பாத்திரமானேன், உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். உடைக்கப்பட்ட பாத்திரமானேன், உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது, விழுந்து போன இடங்களில் எல்லாம் என் தலையை உயர்த்தியது. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது, விழுந்து போன இடங்களில் எல்லாம் என் தலையை உயர்த்தியது. நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் பெருகணும், நீ மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் பத்தொன்பது முப்பது.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார்.
இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொன்னார். சிலுவையில் பேசிய ஆறாம் வார்த்தை. தேவன் வந்து என்ன சொல்கிறார்னா எல்லாம் முடிந்தது என்று சொல்கிறார். அவர் வந்து எல்லாம் முடிந்தது என்று சொல்கிறது பார்த்துதான் நாம் ஒரு சில வார்த்தைகள் நாம் பார்க்க போகிறோம். அவர் வந்த வேலை முடிந்தது. முதல் பாயிண்ட், அவர் வந்த வேலை முடிந்தது. அவர் வந்து இந்த பூலகத்திற்கு பூ உலகத்திற்கு எதற்காக வந்தார் என்றால் நாம் ஒவ்வொருடைய ஜீவனை மீட்கிறதுக்காக வந்தார். அவர் வந்து ஒவ்வொருடைய ஜீவனையும் என்பது சம்பாதிப்பதற்காக வந்தார். அவர் வந்து எதற்காக அடிக்கப்பட்டார் என்றால் நம்முடைய ஒவ்வொருடைய ச- பாவ சாபங்களுக்காக தான் அவர் என்ன செய்தார்? அடிக்கப்பட்டார். அடிக்கப்படும் போது அவர் சொல்கிறார், எல்லாம் முடிந்தது. அவர் வந்து இந்த பூலோகத்திற்கு எதற்காக வந்தார் என்றால் நம்மளுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாத்திற்காக தான் அவர் வந்து அடிக்கப்பட்டார். அதற்காக தான் அவர் சொல்கிறார், எல்லாம் முடிந்தது என்று சொல்கிறார். நம்மளுடைய கண்ணீர்கள் நாம் நினைக்கிறோம், நம்மளுடைய கண்ணீர்கள் மாறமடைகிறது, நம்மளுடைய துக்கங்கள் மாறமடைகிறது நினைக்கிறோம். ஆனா வந்து தேவன் வந்து சிலுவையில் பேசும்போது சொல்கிறார், எல்லாம் முடிந்தது. நம்மளுடைய துக்கங்களுக்காக, நம்மளுடைய கண்ணீர்களுக்காக, நம்மளுடைய வியாதிகளுக்காக தான் அவர் என்ன செய்தார்? அடிக்கப்பட்டார். அது மாத்திரமல்ல, அவருடைய ஒவ்வொருடைய கிரியைகளுக்காக அவர் அடிக்கப்பட்டார். யோவான் பதினாறு பதினேழு நான்கு. பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் நான் என் கிரியைகளை செய்யும்படியாக நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். அவர் வந்து பூலோகத்துல வந்து அவர் வந்து அவருக்கு தேவன் பிதா கொடுத்த செய்- கிரியைகளை அவர் வந்து என்ன செய்தாரு? உண்மை முத்தமாக செய்து முடித்தார். அது மாத்திரமல்ல, இரண்டாவது ஒரு பாயிண்ட், பிதாவின் சித்தம் முடிந்தது. எடுத்தவர்கள் வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது.
சற்று
சற்று அப்புறம் போய்
ஆ
முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும்.
ஆ ஆ
ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
நம்மளுடைய சித்தத்தின்படி அல்ல, அவருடைய சித்தத்தை, பிதாவினுடைய சித்தத்தை வந்து அவர் வந்து பிதாவினுடைய சித்தத்துல வந்து செய்வதில் அவர் என்ன செஞ்சார்? ரொம்ப உண்மையுள்ளவராக காணப்பட்டார். அவர் வந்து பிதாவினுடைய சித்தம் வந்து என்னதுன்னா, அவர் வந்து பிதாவினுடைய சித்தத்துல எல்லாத்துலயுமே எல்லாவற்றிலும் அவர் சொன்ன கிரியைகள் எல்லாவற்றிலும் அவர் என்ன செய்தாரு? பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுறதுல அவர் வந்து ஊக்கமுள்ளவராக காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, அவருடைய சித்தத்துல வந்து நாமும் என்ன செய்யணும்? நம்மளுடைய வாழ்க்கையில பிதாவினுடைய சித்தம் என்னதென்று அதை வந்து எப்படி புரிஞ்சு கொண்டு நாம என்ன செய்யணும்? பிதாவினுடைய சித்தத்தை ஆண்டவர் உண்மையுள்ளவராக நாமளும் என்ன செய்யணும்? காணப்பட வேண்டும். அவர் வந்து எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் நாலு முப்பத்தி நான்கு.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பது என்னுடைய போஜனமாய் இருக்கிறது.
ஆ. அவர் வந்து பிதாவினுடைய சித்தத்தை வந்து அவர் வந்து செய்யறதுல வந்து என்ன செஞ்சார்? ரொம்ப உண்மையாளராக காண- அது காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, அவருடைய சித்தத்தை வந்து அவர் செய்வதில் என்ன செஞ்சது? அவருடைய போஜனமா இருக்கிறது என்று சொன்னார். அவர் நாமளும் என்ன செய்யணும்? பிதாவினுடைய சித்தத்தை என்னதென்று அறிந்து நாமும் என்ன செய்யணும்? பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறதுல என்ன செய்யணும்? உண்மையுள்ளவராக உண்மையுள்ளவராக காணப்பட வேண்டும். கெத்செமனே தோட்டத்துல வந்து என்ன செஞ்சாங்க? இயேசுவும் சீஷர்களும் என்ன செஞ்சாங்க? ஜெபம் பண்ண போயிருந்தாங்க. அப்ப வந்து என்ன செஞ்சாங்க? சீஷர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்க வந்து அவங்களுடைய வேலையின் பளுவு நிமித்தமாக என்ன செஞ்சுட்டாங்க? அவங்க ராத்திரி முழுவதும் தூங்கிட்டாங்க. ஆனா தேவன் என்ன சொல்றாருன்னா, எனக்காக கொஞ்சம் ஜெபிச்சுக்கோங்களேன், எனக்காக ராத்திரியில கொஞ்ச நேரம் ஜெபிச்சுக்கோங்களேன் என்று சொல்றாரு. அவர் சொல்றது கேட்காம அவங்க என்ன செஞ்சாங்க? தூங்கிட்டாங்க. ஆனா ரெண்டாவது அவர் போய் சொல்றாரு, மறுபடியும் மறுபடியும் மூணு நேரம் போய் அவர் சொல்றாரு. ஆனால் சீஷர்கள் என்ன செஞ்சாங்க? தூங்கிட்டாங்க. ஆனா வந்து தேவன் வந்து என்ன செய்யல?
தூங்கல. அவர் வந்து அவருடைய சித்தத்தை எப்படியாயிலும் நம்ம மூலமா என்ன செய்யணும், அப்படி வெளிப்படணும், அவருடைய சாயல் வந்து நம்ம மூலமா வெளிப்படணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாரு, ரொம்ப பிரயாசப்படுகிறவரா பிரயாசப்படுகிறவராக காணப்பட்டார். நாமும் தேவனுடைய சித்தம் என்னதென்று அறிந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் நாமும் ஒரு உண்மையுள்ளவராக பிரயாசப்பட வேண்டும். சீஷர்களை போல அல்ல, நாம் வந்து தே- அவரை தேவனை போல பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறத தேவன் என்ன செஞ்சாரு, உண்மையுள்ளவராக காணப்பட்டார். அதே போல நாமும் என்ன செய்யணும், பிதாவினுடைய சித்தம் என்னதென்று அறிந்து நாமும் என்ன செய்யணும், உண்மையுள்ளவராக காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்மளுடைய சித்தம் சிந்த- அஹ் சிந்தனைகள் எல்லாமே என்னதாக இருக்கணும், பரலோக ராஜ்யமாக மாத்திரம் இருக்க வேண்டும். நாம பரலோக ராஜ்யத்தை நோக்கி செல்கிறதுல, மத்த மனிதர்களை கூட்டிட்டு போகிறதுலயும் நம்மளுடைய ஜெபம் எல்லாமே ஆனாலும் நம்மளுடைய சித்தம் என்னதாக இருக்க வேண்டும் என்றால் பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதாகவே இருக்க வேண்டும். தேவன் தாமே சிறிய விளக்கத்தை ஆசீர்வதிப்பார்.